இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு இயேசுவும் நானுன்ற இந்த தொகுப்புல நம்ம தியானிக்க இருக்கிற வார்த்தை சங்கீதம் 23:4 வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இங்க தாவீது தன்னுடைய அனுபவத்தை பத்தி சொல்றாரு. இந்த அனுபவம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு அனுபவம். எனக்கு பயமே இல்லைப்பா அப்படின்னு சொல்ற ஒரு அனுபவம். நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு சின்ன சின்ன பயம் இருக்கும் இல்லையா? படிக்கிற குழந்தைங்களுக்கு டீச்சர் பார்த்தா பயம், எக்ஸாம் பார்த்தா பயம், சில பேருக்கு அவங்களுடைய வேலைக்கு போகிற இடத்துல அவங்க பாஸை பார்த்தா பயம், இன்னும் வயசானவங்களுக்குலாம் ஏதாவது நோய் வந்துருமான்னு பயம், ஒரு சின்ன ஒரு புண்ணு வந்துட்டா கூட ஒருவேளை இது கேன்சராக இருக்குமோ, செத்து போயிடுவோமோ, அந்த அளவுக்கு யோசிக்கிற பயம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பயங்கள் நிறைய இருக்கும் இல்லையா? ஆனா இந்த தாவீது சொல்றாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்தா கூட பயப்படவே மாட்டேன்பா அப்படின்னு சொல்றாரு. எப்பவுமே மனுஷங்க இந்த மாதிரி ஒரு சக்சஸ்ஃபுல்லான பாதையில நடக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த சக்சஸ் எப்படி இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு சீக்ரெட் இருக்கும் இல்லையா, அதை ரிவீல் பண்ணவே மாட்டாங்க, யார்கிட்டயும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அடுத்தவங்க ஜெயிச்சிடுவாங்கல்ல, அதனால சொல்லவே மாட்டாங்க. ஆனா இந்த தாவீதை பார்த்தீங்க அப்படின்னா அவர் எப்படி பயம் இல்லாம ஒரு சக்சஸான லைஃப் வாழ்றாருன்ற அந்த சீக்ரெட்டை நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா அடுத்த பகுதியில வாசிக்கும் போது சொல்றாரு, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஸோ கடவுள் அவர் கூட இருக்கிறதுனால அவர் பயம் இல்லாம இருக்கிறாரு. அடுத்த விஷயம், கடவுளுடைய கோலும் தடியும் அவரை தேற்றுறதுனால அவர் பயம் இல்லாம இருக்கிறார். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த சங்கீதம் ஆரம்பிக்கும் போதே தாவீது சொல்றாரு, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். அப்போ இங்க தாவீது கடவுளை எப்படி பார்க்கிறாரு அப்படின்னா, ஒரு ஷெப்பர்டா, ஒரு மேய்ப்பனா பார்க்கிறார். நம்மளாம் ஆடு மேய்க்கிறவங்கள பார்த்துருப்போம் இல்லையா? ஆடு மேய்க்கிறவங்க எப்படி ஆடு மேய்ப்பாங்க? ஆடுங்கெல்லாம் முன்னாடி போகும், மேய்ப்பன்லாம் பின்னாடி வந்துட்டு இருப்பாங்க, கரெக்டா? ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி மேய்ப்பாங்க அப்படின்னா, அந்த மேய்ப்பன் முன்னாடி போவாங்க, ஆடுகள்லாம் பின்னாடி வரும். அதனாலதான் யோவான்ல ஏசப்பா சொல்லும்போது சொல்றாங்க, நல்ல ஆடுகள் தன் மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்டு பின் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆடுகள்லாம் சத்தத்தை கேட்டு பின்னாடியே வருதுன்னு அர்த்தம். அப்போ இங்க தாவீது எப்படி இருக்கிறாரு? கடவுளுக்கு பின்னாடி செல்றவரா இருக்கிறார். அவர் சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு செல்றவங்களா இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் எப்படி இருந்தாங்க ஒரு காலத்துலன்னா, எல்லாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு கேட்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்வாங்க. அதே மாதிரி நாமளும் கடவுளோடு இருந்து அவருடைய வார்த்தையை கேட்டு கேட்டு செய்யும்போது இந்த தாவீது மாதிரி எந்த விஷயத்துலையும் பயமே இல்லாம சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வாழ முடியும். அடுத்தது என்ன சொல்றாரு? அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்னை தேற்றும். மேய்ப்பன்லாம் ஒரு கம்பு வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த கம்புல மேலே வளைஞ்சிருக்கும், கீழே நீட்டமா இருக்கும்.
அந்த வளைஞ்சி இருக்கிறது பேர் கோல், அந்த கீழே இருக்கிற அந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற அந்த குச்சி பேர் தடின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா, ஆடுகள் மேய்ச்சி கொண்டு போயிட்டே இருக்கும்போது ஒருவேளை ஆடுக்கு பசி எடுத்துச்சுன்னா இலைகள்லாம் சாப்பிடும்போது ஒருவேளை இலைகள்லாம் மேலே இருக்கும், அந்த இலைகள் அதால் எட்டி சாப்பிட முடியாது. அப்போ இந்த மேய்ப்பன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த கோலை வச்சு கீழே இறக்கி ஆடுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அந்த இலைகளை சாப்பிட்றதுக்காக. ஸோ இந்த கோல் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் தேற்றுகிறதா இருக்குது, இன்னொரு பக்கம் அந்த கீழே இருக்கிற அந்த குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, தடி, அது எதுக்காக அப்படின்னா, ஒருவேளை ஆடு வழி மாறி போயிடுச்சு அப்படின்னா அந்த மேய்ப்பன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ஆடை ஒரு அடி அடித்து எங்கே போகிறீங்க வா அப்படின்னு கரெக்டான பாதையில் கூட்டிகிட்டு போவார். அதுக்காக தான் இந்த கோலும் தடியும் இருக்குது. இப்போ இந்த உலகத்தில் ஒரே ஒரு மேய்ப்பன் மட்டும்தான் கோல் தடி வச்சிருப்பாரா? நிறைய மேய்ப்பன் இருப்பாங்க இல்லையா? ஒரு ஒரு மேய்ப்பனும் ஒரு ஒரு கோல் தடி அவங்க ஆடுகளை மேய்க்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. ஆனால் என்னுடைய மேய்ப்பன் மட்டும்தான் நான் வழி தவறி போகும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்னதாக ஒரு அடி அடித்து இங்கே வா அப்படின்னு சொல்லி அன்பாக என்னை கூட்டி வச்சுப்பாங்க. இதுவே நான் வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டேன், வேறு ஒரு மேய்ப்பன் கிட்ட போயிட்டேன் அப்படின்னா அந்த மேய்ப்பன் என்ன பண்ணுவாங்க, என்னடா இந்த ஆடு இங்கே வந்து தொந்தரவு கொடுக்குதுன்னு சொல்லி என்னை அடி அடி நடிப்பாங்க. சிலப்போ என்ன பண்ணுவாங்க, இருப்பா மாட்டிச்சுடா, பக்கத்து வீட்டு ஆடு நம்மக்கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லி மட்டன் போட்டு குழம்பு செஞ்சு கூட சாப்பிட்ருவாங்க. அப்போது நம்ம எந்த மேய்ப்பன் கிட்ட இருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எந்த மேய்ப்பனோட கோலும் தடியும் நம்மளை சரிப்படுத்துது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த கோலும் தடியும் அப்படின்ற இந்த கிறிஸ்டியனுக்கு இந்த கோலும் தடியும்ன்றது எதுவாக இருக்குது அப்படின்னா இந்த பைபிள் தான். இந்த பைபிளில் இருக்கிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக இருக்குது. என்ன பண்ணோம், நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு ஆறுதலாகவும் இருக்கும், நம்ம தவறு செய்யும்போது நம்மளை அடித்து திருத்துறதாகவும் இருக்கும். இதில் பாரபட்சமே இருக்காது. இதே மாதிரி அடுத்த மேய்ப்பன்கிட்டையும் கோல் தடி இருக்குல்ல, அதே மாதிரி தான் இந்த உலகத்துக்குள்ளே போகும்போது நிறைய கோல் தடி இருக்குது. ஒன்று வந்து சினிமாவாக இருக்கலாம். சில பேருக்கு சினிமா தான் ஆறுதல் கொடுக்கும், சில பேருக்கு சினிமா பாட்டு கேட்குறது ஆறுதல் கொடுக்கும், சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் எங்கேயாவது போகிறது ஆறுதல் கொடுக்கும். ஆனால் இந்த வெளியில் இருக்கிற இந்த மேய்ப்பன் கிட்ட இருக்கிற இந்த கோல் தடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சினிமா, அப்புறமா வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட போகிறது, சுற்றுறது, இதெல்லாமே ஒரு டெம்ப்ரவரியான சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கும். என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹாப்பி சாங், சேட் சாங் அந்த மாதிரி நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. அப்போது இந்த ஹாப்பி சாங் அவள் சந்தோஷமாக இருக்கும்போதெல்லாம் அதை கேட்பா, சேடாக இருக்கும்போது அந்த சேட் சாங்லாம் கேட்பா. ஒரு சாங் கேட்ட உடனே அவள் சந்தோஷம் ஆயிடுவாளான்னு பார்த்தா இல்லை, அடுத்த சாங் கேட்பா, அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த சாங் கேட்பா. அப்போ அவளுக்கு என்ன ஒரு திருப்தியே அதுலேருந்து கிடைக்கிறது இல்லை. அவளுக்குள்ள ஒரு எப்போவுமே ஒரு எம்டினஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த வேதத்துலேருந்து நம்ம ஒரு வசனம் வாசித்தா கூட இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு நம்பிக்கையை கொடுக்கும், அடுத்து நம்ம போகிறதுக்கான ஒரு ஹோப்பை கொடுக்கும், நம்மளுக்கு வந்து பயம் இல்லாமல் வாழ்கிறதுக்கு ஏசப்பா நம்ம கூடயே இருக்காங்கன்னு நம்மளுக்கு ஒவ்வொரு வார்த்தை மூலமாகவும் சொல்லி கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த தாவீது போல பயமே இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். அப்போ நம்ம பயம் இல்லாமல் வாழணும்னா நம்ம என்ன பண்ணணும், ஏசப்பாவோட சத்தத்தை கேட்டு அவங்க பின்னாடி போகிறவங்களா இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ஏசப்பா நான் இதை பண்ணட்டுமா இதை பண்ணக்கூடாதா நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்டு நம்ம போகும்போது பயம் இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அதுக்கு அடுத்தது இந்த வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்கும் போது இது நம்மளுடைய வாழ்க்கையில் கோலும் தடியுமா இருந்து நம்ம போகும்போதெல்லாம் இது தப்பு இது சரி அப்படின்னு நம்மளுக்குள்ளே இருந்து சொல்லி கொடுத்து நம்மளை சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கைக்கு கொண்டு போகிறதா இருக்கும். ஸோ இப்போ தெரிஞ்சிச்சா எப்படி தாவீது பயம் இல்லாமல் வாழ்ந்தாரு, நம்மளும் பயம் இல்லாமல் வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு நாள் இந்த வேதத்தில் இருக்கிறத நம்மளுடைய மனசுக்குள்ளே படித்து படித்து வச்சுக்கணும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.